குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து எக்கு தோசைங்க. எக்கு தோசைனா ரொம்ப பிடிக்கும் பிள்ளைங்களுக்கு. சரி, நைட்டு லேட் ஆகிடுச்சு சமைக்கிறதுக்கு. அதாவது சாப்பாடு செஞ்சு அதை ஆறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். பிள்ளைங்களாம் பசிக்கு பால் தான் ஊற்றினேன். ஈவினிங் வந்து பால் வாங்கி ஊற்றிட்டேன். அதனால் எல்லாம் பசி சாப்பாடுக்கு தயாராக இருக்கிறாங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் சீக்கிரமாக ஆகிறது இதுதான். 10 முட்டையை உடச்சி ஊற்றி 10 தோசை 15 தோசை சுட்டாச்சு. சின்ன குட்டிங்களுக்கெல்லாம் வந்து பால் சாப்பாடு இருக்குது, அதை போட்டுடலாம். அதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. இன்றைக்கி நவீன் வந்து கோழி குஞ்சு பிடிக்க போய் கலாட்டா ஆகிடுச்சு. ஏற்கனவே வந்து புஜ்ஜின்ட்டு ஒன்று வளர்த்திட்டு இருந்தேன். புஜ்ஜி, முட்டைக்கண்ணி, கருவாக்குட்டி, நாமக்குட்டி, வெள்ளை, இந்த 5 பேரும் வந்து ஏற்கனவே 3 வயசு பிள்ளைங்க. அவங்க ரொம்ப பாசமாக குழந்தைங்க மாதிரி வளர்த்துட்டு இருந்தேன். புஜ்ஜி வந்து கோழி பிடிச்சதுனால பயங்கர சண்டை வந்து வந்து பெனால்ட்டி நிறைய கட்டிட்டாங்க. ஒரு 7-8 ஆயிரம் ஒரு கோழி குஞ்சுக்கு வந்து 2000 3000ன்னு எங்கிட்ட வசூல் பண்ணாங்க. ரொம்ப பேசினாங்க, அசிங்க அசிங்கமாக பேசிட்டாங்க. பேசுனதோடு இல்லாமல் காசும் வசூல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நாயை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டிட்டாங்க. நாயை வந்து வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்க முடியாது, போட்டுக்குள்ளேயே எத்தனை நாளைக்கு இருக்கும். நான் வேறு வழி இல்லாமல் கொண்டு போய் தூரமாக விட்டுட்டேன். 6 மாதம் ஆகுது. ஆனால் இன்றைக்கும் நான் வந்து அந்த குழந்தைங்கள நினச்சி, ஏன்னா குட்டியிலேருந்து நான் தான் வளர்த்திட்ருக்கேன், நினச்சி நினச்சி மனசுக்குள்ளே இவ்வளவு தான் வேதனைப்படுறேன், இவ்வளோ தான் தூங்காமல் தவிக்கிறேன், போய் போய் பைத்தியக்காரி மாதிரி அது விட்ட இடத்துல தேடிட்டு இருக்கேன் தெரியுங்களா. இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து பால், பன்னு, பிஸ்கட்டெல்லாம் வாங்கிட்டு போய் தண்ணியெல்லாம் தூக்கிட்டு போய் தேடிட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த விட்டவனுங்க எங்கே விட்டாங்கன்னு தெரியல, ஒன்று கூட கண்ணில் படலை. இந்த மாதிரி நிலமை இப்போ இருக்க குட்டிங்களுக்கெலாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். பெருசு 7 இருக்குது, சின்னது 6 இருக்குது. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் விடுறது சொல்லுங்கள்? விட்டால் என்ன பண்ணும்? கூண்டு கிளிங்க மாதிரி வந்து இங்கே சாப்பிட்டு தூங்கி பழகிட்டு திடீர்னு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி விட்டால் எவ்வளோ தவிக்குங்க. அந்த பாவம்லாம் நம்ம எங்கே கொண்டு போய் விடுறதுன்னு தெரியல. எனக்கு அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.